Hi friends, today என்ன குக் பண்ணேன்னு பார்க்கலாமா? மார்னிங் டிஃபனுக்கு ப்ரொக்கோலியில் ஆம்லேட்டும் ஒரு கப் டீயும் வச்சு குடிச்சாச்சு. ப்ரொக்கோலி ஆம்லேட் ரெசிபி கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு seppankilangu புளிக்குழம்பு தான் செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை தாளிச்சிக்கலாம். கட் பண்ணி வச்சிருக்க சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு, 2 காஞ்ச மிளகாய் சேர்த்து வதக்கி விட்டுட்டு 2 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். உப்பு கம்மியாகவே பார்த்து சேர்த்துக்குங்க. கிழங்கு வேக வைக்கும் போதும் உப்பு சேர்த்து வேக வச்சிருக்கோம். சேப்பங்கிழங்க கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வச்சு தோல் உரிச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்ததும் கட் பண்ணி வச்சிருக்க சேப்பங்கிழங்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மசாலா பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் ஜீரகத்தூள், 1 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடரும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். கூடவே குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 1 ஸ்பூன் பெருங்காய பவுடரும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு ஃபைனலாக மல்லியில தூவி இறக்கிட்டோம்னா சூப்பரான seppankilangu புளிக்குழம்பு ரெடி ஆயிரும். இதே மெத்தடில் செய்யுங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். seppankilangu புளிக்குழம்புக்கு சைட் டிஷ்ஷாக மைல்டாக பீர்க்கங்காய் முட்டை பொரியல் செஞ்சிடலாம். ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். பீர்க்கங்காய் மேலே இருக்கக்கூடிய தோல் நீக்கிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஹார்டாக இருக்கக்கூடியதை தனியாக எடுத்துட்டு அதுக்கப்புறமா பீல் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டோம்னா சட்னி, துவையல் எதுனாலும் செஞ்சுக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பீர்க்கங்காய் தோல் வேஸ்ட் பண்ணாதீங்க. நானும் பீர்க்கங்காய் தோலை தனியாக பாக்ஸில் எடுத்து வச்சுட்டேன். நாளைக்கு துவையல் அரைச்சிக்கலாம். பீர்க்கங்காவை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் ஆயில் சேர்த்துட்டு கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா தாளிச்சு விட்டுட்டு ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கி விட்டுட்டு கட் பண்ணி வச்சிருக்க பீர்க்கங்காவை சேர்த்து வதக்கிடலாம். வதக்கும் போதே காய்க்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து வதக்கி மூடி போட்டு சிம்மில் வச்சு விட்டுட்டோம்னா சூப்பராக வதங்கி வந்துடும். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். வதங்கினதும் இப்படியே சாப்பிடலாம், டேஸ்ட் நல்லா இருக்கும். நான் இன்னைக்கு ஒரு எக்கு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுருந்தேன். அவ்வளவுதான். காரக்குழம்பு புளிக்குழம்புக்கெல்லாம் இந்த சைடிஷ் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. நான் சமைக்கும் போது என்ன டிஸ்டர்ப் பண்ணாம என்னோட குழந்தை தயிர் எடுத்துட்டு போய் அவன் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். தயிர் மட்டும் எப்போ கொடுத்தாலும் சாப்பிடுவான், அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அருமையான seppankilangu குழம்பை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you friends, tata, bye.